ஆலயங்களையே சமத்துவபுரமாக்கியவர் என்றும், தமிழ்க்கடவுள் முருகனுக்கு மாநாடு நடத்தி இந்துக்களின் எதிரி திமுக அல்ல என்று உலகுக்கு உணர்த்தியவர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு என்று திமுக கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் லியோனி புகழாரம் சூட்டினார்.
கட்சியினுடைய அடையாளம் கிழக்கு நோக்கி நான் செல்கிறேன் என்று சொன்னால் வளர்ச்சியை நோக்கி நான் செல்கிறேன். என் வாழ்க்கையில் கிழக்கு திசை தொடங்கி இருக்கிறது என்று சொன்னால் என் வாழ்க்கையில் நல்ல காரியம் தொடங்கி இருக்கிறது என்று பொருள். அப்படிப்பட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஊர்களிலே சமத்துவபுரத்தை கொண்டு வந்தார். அனைத்து ஜாதியினரையும் ஒரு இடத்திலே குடியமர்த்தி பெரியார் சமத்துவபுரம் என்ற சமத்துவபுரத்தை உருவாக்கினார். ஆனால் ஒரு ஆலயத்தையே சமத்துவபுரமாக உருவாக்கிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் எங்களுடைய அருமை அண்ணன் பி கே சேகர் பாபு அவர்கள். அவர் நடத்திய ஒரு மாபெரும் புரட்சி எது என்று சொன்னார், தமிழ் கடவுளான முருகனுக்கு பழனியிலே நடத்திய அந்த தமிழ் மாநாடு தான் உலக அளவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ் கடவுள் முருகனுக்கு மாநாடு நடத்தி இந்துக்களினுடைய அந்த அறத்தை பாதுகாப்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரியான கட்சி அல்ல என்பதை நிலைநாட்டிய மாநாட்டை நடத்தி காண்பித்தவர் நமது அருமை அண்ணன் சேகர் பாபு அவர்கள், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர். அவர் அமைச்சராக இருக்கின்ற இந்த தமிழகத்தில் நான் ஒரு பேச்சாளராக இருக்கிறேன் என்பது எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பெருமை. இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய நம் மாநகரத்தினுடைய மேயர் அருமை சகோதரி, நம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த நம் தளபதி மு க ஸ்டாலின் கொடியேற்றிய அந்த ரிப்பன் கட்டிடத்தில் மிகப்பெரிய ஆங்கில துறைகளெல்லாம் கொடியேற்றிய அந்த ரிப்பன் கட்டிடத்தில் தேசிய கொடியை ஒரு பெண் மேயர் ஏற்றி அவரை அழகு பார்த்து அந்த திராவிட மாடல் ஆட்சியில் சென்னை மாநகரத்தின் பெண் மேயராக இன்று நம் அனைவருடைய உள்ளத்தையும் நிறைந்திருக்கின்ற எங்கள் அன்பு சகோதரி பிரியா ராஜன் அவர்கள். அவர் ஒரு தடவை ஒரு பத்திரிகைக்காரங்க பேட்டி கேட்டாங்க, what what are the things you are doing in the for the flood அப்படின்னு கேட்டோன்னே ஆங்கில பத்திரிகைக்காரன் ஒருத்தன் கேட்டான்னு சொன்னோன்னா அவங்க தமிழ்ல பதில் சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். ஆனால் சரளமாக அந்த ஆங்கிலத்தில் அவர்கள் சொன்ன பதிலை பார்த்து சரியான நபரைத்தான் எங்கள் தளபதி மேயராக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை பார்த்து நானே அந்த இடத்துல கைத்தட்டினேன். அந்த அளவுக்கு தமிழகத்தில் இருக்கின்ற மேயர்களில் பதினோரு மேயர்கள் பெண் மேயர்களாக உருவாக்கிய வெற்றி ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அந்த மேயர்களில் ஒருவர் எங்க சகோதரி பிரியா ராஜன். என் அருமை தம்பி திருவிக்கா நகர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி ரொம்ப பார்க்கறதுக்கு எளிமையா இருப்பார். எம்எல்ஏனா சில பேர் எப்பயும் கூட ஒரு ரெண்டு பேரோட அப்படியே வருவாங்க. சொல்லுப்பா என்ன ஆ ரைட்டு, அந்த பேப்பர்லாம் எடுத்து போடு, இந்த சேரை வரிசையாக எடுத்து போடுன்னு எல்லாரும் ஆர்டர் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா என்னுடைய தம்பி தாயகம் கவி யாருக்கும் ஆணையிட மாட்டார். அந்த வேலையை தானே எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு எளிமையான சட்டமன்ற உறுப்பினர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டங்கள்ல எல்லோரும் சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் ஒரு குரல் எழும்பி கோஷத்தை செய்யும் உருவாக்கும். டாக்டர் கலைஞர் அப்படின்னு எல்லாம் வாழ்க, தளபதி மு க ஸ்டாலின் வாழ்க, திராவிட மாடல் நாயகர் வாழ்க அப்படின்னு அந்த கோஷத்தை தொடங்குறது பெரும்பாலும் இதுவரை நான் பார்த்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டங்களில் என் சகோதரர் தாயகம் கவிதான் அந்த உணர்ச்சி பொங்க அந்த கோஷங்களை எழுப்பக்கூடிய ஆற்றல். என் தம்பி தமிழன் பிரசன்னா, பிரசன்னாங்கிறது ஒரு சமஸ்கிருத ஸ்லோகத்துல வர்ற வார்த்தை. சதுர்புஜம், பங்கஜ வதனம், பிரசன்ன வதனம், விஸ்வம் அப்படின்றத பிரசன்ன வதனம். பிரசன்னம்னா அழகு என்று பொருள். தமிழை அழகாக உச்சரித்து சனாதனத்தையும் அதே நேரத்தில் மூட நம்பிக்கைகளையும் எதிராக தொலைக்காட்சிகளிலே பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு புள்ளி விவரங்களை அள்ளித்தந்து அவர்களின் கண்களிலே விரலை விட்டு ஆட்டுகின்ற விவாதம் செய்கின்ற ஒரு சிங்கமாக தொலைக்காட்சியில் கர்ஜிக்கின்ற என் தம்பி தமிழன் பிரசன்னா முன்னால் அமர்ந்திருக்கிறார்.